டேய் கோல, எங்கடா இருக்க? ஏண்டா பத்து பேர் சேர்ந்து ஒரு தமிழ் அடிச்சிட்டா தமிழ் எல்லாம் மூடிட்டு இருப்பாங்க பத்தியா? ஓவரா சீண்டா. பொறுமைங்கிறது ஒரு அளவு தான். கொத்தகிதா வீரத்தை கத்து கொடுத்ததே நாங்க தான். எங்க கிட்டே வா. உங்களால மொத்த கர்நாடகா ஸ்டேட்டுக்கே அவமானம்டா. இந்த பிரச்சனை இதோட முடியணும். இல்ல
வாடா தமிழா வா, நீயும் வீர தமிழனவா. வாடா தமிழா வா, நீயும் வீர தமிழனவா. இந்த அரசாங்கம் என்ன செஞ்சுச்சு? நல்லா அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்துச்சு. வாடா தமிழா வா, நீயும் வீர தமிழனவா. வா வரிஞ்சுக்கிட்டு வா, மிச முறுக்கிக்கிட்டு வா. அட தமிழன் தான் இனி எவனுக்கும் அடிமை இல்ல. எங்களுக்கும் அமைதியாக போக தெரியும். நீ கைய வச்சா கரண்ட கூட நிறுத்த முடியும். வா வீர தமிழா, வா வீர தமிழா. தண்ணீரை கொடுக்க மறுக்கிற, ஏண்டா கரண்ட மட்டும் பிச்சை கேக்குற? உனக்கு தண்ணீர் நிரம்பி வழிஞ்சா அத திறந்து விட்டு வெள்ளமாக்குற. உங்க ஊரு மக்களும் இங்க சேஃபா, எங்க ஊரு மக்களும் அங்க சேஃபா. தமிழ் பேசினா நீ முறைச்சு பாக்குற, தமிழ் என்ன நியூடாக நிக்க வச்சு கவலைப்படுத்துற. உங்க ஊருல பஸ்ஸ நொறுக்குன கொளுத்து நட வயசு வித்தியாசம் பார்க்காம கையா நீட்டுன. தமிழ் என்ன கேவலமா நீ பாக்குற, திரும்பி நாங்க பார்த்தா நீ தாங்க மாட்டடா. வாடா தமிழா வா, நீயும் வீர தமிழனவா.
இந்த பாட்டு எவன் தமிழ பத்தி தப்பா பேசினானோ, எவன் தமிழ் மேல கைய வச்சானோ, எவன் தமிழ மேல கைய வச்சானோ அவனுக்கு அவதான். வீரத்தையே கத்து கொடுத்த நாங்க தான்டா. எங்க கிட்டே வா. ம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு மொழியே கிடையாது. உங்களுக்கெல்லாம் முன்னாடி வந்தவங்க தமிழன்டா, வீர தமிழன்டா. மீசைய முறுக்கி சொல்லுவேன்.